வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
வணக்கம் உறவுகளே.
நல்லா இருக்கீங்களா? நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோங்க. நம்ம தான் பசங்க தமிழ் கார்ட்டூன் சேனலோட அட்மினுங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா லைவ் வீடியோவில் நம்ம வந்ததில் நிறைய பேர் பார்த்துருக்கீங்க. அதுக்கப்புறம் இப்போ நம்ம அருண் கவி லைஃப் ஸ்டைலுன்னு ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அது மூலிமா இப்போ நிறைய பேருக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கு. இன்னைக்கு வந்து உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்கிறதுக்காக தான் நான் வீடியோக்கு வந்திருக்கேன்.
இன்னைக்கு வீடியோ போடல, அதை தான் சொல்ல போகிறாங்க.
இல்லை, நான் வந்துட்டு உங்ககிட்ட ஃபஸ்ட்டு நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நான் எதுக்காக மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னா, இன்னைக்கு வீடியோ வராதுங்கிறதுக்காகவும், ப்ளஸ் வந்து இப்போ ஒரு மாசமா இடையில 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 வாரத்தில் ஒரு நாள் வந்து, வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் கூட வீடியோ எடுக்க முடியாமல் போட முடியாமல் ஆயிடுது. அதுக்காக நான் உங்ககிட்ட ஃபஸ்ட்டு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நிறைய நண்பர்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கழுவி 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 ஊத்துறீங்க.
கழுவி கழுவி ஊத்துறாங்க.
அது எல்லாமே பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா வீட்டு சூழ்நிலைகள் வந்து வீடியோ எடுக்க முடியாத மாதிரி ஆயிடுது.
ம்.
மாமாவோட அக்கா பொண்ணுக்கு வந்து கல்யாணம்ங்கிறது நான் லைஃப் ஸ்டைல்லையும் சொல்லியிருக்கேன். அவங்க அக்கா பொண்ணுக்கு கல்யாணம்னா இவங்க தான் தாய் மாமன் ஆகுது இல்லையா? நம்ம வந்து ஒரு சில இடத்துக்கு போகிற மாதிரி இருக்கு.
போகிற மாதிரி இருக்குது. அதனால் வந்து டயர்டாகி அதுக்கப்புறம் வந்து வீடியோ எடுக்க முடிய மாட்டேங்குது.
இல்லை, டயர்ட் ஆகுதுங்கிறத விட என்ன மாதிரி ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம வீட்டில் வந்து 24 மணி நேரமும் அந்த கிச்சனுக்கும் வீட்டுக்கும் எவ்வளவு வேணாலும் வேலை பார்ப்போம். அதெல்லாம் நம்மளுக்கு போரே அடிக்காதுங்க, டயர்டும் ஆகாது. ஆனால் எங்கேயாவது ஒரு 10 நிமிஷம் ஒரு கோவிலுக்கு வெளியில் போயிட்டு வந்தால் கூட டயர்ட் ஆகிடும். அதே மாதிரி தான் இப்போவும் எனக்கு அந்த கொஞ்சம் கல்யாண வேலைகளுக்காக ஷாப்பிங், நகை எடுக்கிறது, முகூர்த்த புடவை எடுக்கிறது, அதுக்கு இதுக்குன்னு கொஞ்சம் எல்லாத்துக்குமே அலைஞ்சு தெரிஞ்சிட்டு இருக்கோமா, அதனால ரொம்ப டயர்ட் ஆயிடுது. அந்த மாதிரி திடீர் சூழ்நிலைகள்ல எங்கேயாவது போறது மாதிரி இருக்கும்போது என்னால் வீடியோ எடுக்க முடியறதில்ல.
இன்றைக்கி அதெல்லாம் காரணம் இல்லைங்க. ஆப்புக்கு மார்னிங்லேருந்தே ஒர்க் ஆகலை. இப்போ 10 to 4 வரைக்குமே ஒர்க் ஆகலை. 4 o'clock அப்புறம் தான் ஒர்க் ஆச்சு. அதுக்கப்புறம் மேக்ஸிமம் ஒரு 10 மினிட்ஸ் எடுத்துட்டாங்க. அதுவுமே திருப்பியும் ஆப்பு ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அதனால போட முடியல இன்றைக்கி.
நான் அதான் பசங்களை நான் 9 மணிக்கு ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு நேற்றே நான் முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா இன்னைக்கு வந்து செலிப்ரேஷன் வீடியோ, ஃபங்க்ஷன் வீடியோ அப்படிங்கிறதுனால இன்னைக்கு போட்டி இருக்கு, அது இருக்கு, இது இருக்குன்னு சொல்லி
அந்த முடிவு பண்ணது தப்பாக போச்சு. அதனால தான் வீடியோ எடுக்க முடியல.
ஒரு ஆமா, ஒரு ஃபன் மூமெண்ட்டை, ஒரு செலிப்ரேஷன் மூமெண்ட்டை வந்து உங்க மைண்ட்ல கிரியேட் பண்ணிட்டேன். அதனால இன்னைக்கு நம்மளும் அந்த வைப்லயே இருந்து எடுத்தாதான் வீடியோ அந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்கும், நல்ல ஒரு கண்டென்ட்டை கொடுக்க முடியும் அப்படின்னு நேத்தே 2 பேரும் டிஸ்கஸ் பண்ணி என்ன பண்ணலாம், நாளைக்கு எதுக்கப்புறம் எதை வைக்கலாம், எப்படி பேசலாம், என்ன பண்ணலான்னு சொல்லி பயங்கரமா டிஸ்கஸ் பண்ணி ரெடி பண்ணி காலையில ஒரு 10:30 மணிக்கெல்லாம் வீடியோ எடுக்கலாம்னு உட்கார்றேன். ஆப் வந்து சுத்தமாக ஒர்க்கே ஆகலை. நான் வீடியோ எடுக்கிற ஆப்பு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. ஐயோ என்னடா இன்னைக்கு இவ்வளோ தூரம் மெனக்கட்டு ரெடி பண்ணி எல்லாத்தையும் ரெடியாக உட்காந்துருக்கேங்க, ஆப்பு சுத்தமாக ஒர்க் ஆகலை. 4 மணி வரைக்கும் ஒர்க் ஆகலை. 4 மணிக்கு ஒர்க் ஆச்சு. அப்போ தான் போய் சரி சாப்பிட்லாம், அது வரை ஒர்க் ஆகாமல் சாப்பிடக்கூட மனசு இல்லை. அப்போ தான் போய் சாப்பிட்லான்னு பிளேட்டில் போட்டுட்டு ஃபோனை பார்க்குற ஒர்க் ஆயிருச்சு. ஐயோ ஒர்க் ஆயிருச்சுன்னு சொல்லிட்டு பிளேட்டெல்லாம் தூக்கி போட்டு அறக்க பறக்க வந்து வீடியோ எடுக்க உட்காந்து ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் எடுத்துட்டேன்னு நினைக்கிறேன்.
அறக்க பறக்க சாப்பிட்டு. ம்ஹ்ம்.
10 நிமிஷம் வீடியோ எடுத்துட்டேன்.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீடியோ எக்ஸிட் ஆகி எக்ஸிட் ஆகி எக்ஸிட் ஆகி வெளியில வந்துகிட்டே இருந்துச்சு.
டயர்ட் ஆயிட்டாங்க பாவம்.
ரொம்ப கஷ்டமாயிடுச்சுங்க. நானும் 6 மணி வரைக்கும் போராடினேன். பரவாயில்ல, ஆமா, இல்லை 6 மணி வரைக்கும் போராடினேன்னு சொல்றேன்.
இல்ல 7 மணி வரைக்குமே ஒர்க் ஆகல. ம்.
போராடி எப்படியாவது வீடியோ வந்துருச்சு, எக்ஸிட் ஆகாம ஒழுங்கா ஆப் ஒர்க் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம வந்து 9 மணிக்கு கூட 10 மணிக்கு கூட இன்னைக்கு வீடியோ கொடுத்துருவோம். ஏன்னா நிறைய உறவுகள் வந்து எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்க. அக்கா என்னக்கா இன்னைக்கு வீடியோ போடலை, என்ன பாப்பா இன்னைக்கு வீடியோ போடலைன்னு சொல்லி நிறைய அம்மாமார்கள் அப்பாமார்கள்லாம் கேட்குறீங்க.
நிறைய பேர் திட்டுறாங்கல்ல, அதையும் சொன்னேன்.
நிறைய நிறைய இந்த மாதிரி அன்பா கேட்குறவங்க பாதி பேர் இருந்தாலும் நிறைய பேர் வந்து திட்டிக்கிட்டே தான் இருக்கீங்க. உனக்கு வேற வேலையே இல்லையா, எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு காரணம் சொல்லி வீடியோ போடலைங்கிறது அப்படிங்கிறது மாதிரி நிறைய பேர் வந்து பேட் கமெண்ட் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கீங்க. அதை நான் பேட் கமெண்டா பார்க்கவே கிடையாது. எல்லாருமே வந்து அந்த கதை மேல இருக்கிற அன்பின் நிமித்தமா தான் பேசுறீங்க, அன்னக்கிளி மேல உள்ள பாசத்துல தான் திட்டுறீங்கிறது எனக்கு நல்லாவே புரியுது. ஆனா என் சூழ்நிலைகள் வந்து கொஞ்சம்
இல்ல வேணும்க்கே வந்து நம்ம வீடியோ லீவ் ஒண்ணும் போடுறது இல்லங்க. சிச்சுவேஷன் தான். டக்குன்ட்டு அன்னைக்கு ஏதாவது ஒர்க் இருக்கிறப்ப நம்ம அவாய்ட் பண்ண முடிய மாட்டேங்குது.
எங்கேயாவது முக்கியமா நம்ம வீட்டு சூழ்நிலைகள் தான் அதுக்கெல்லாம் காரணம்.
ம். இப்ப மேரேஜ்லாம் முடிஞ்சிருச்சுன்னா கொஞ்சம் ஃப்ரீ ஆயிரும். 6ஆம் தேதிக்கு அப்புறம் ரெகுலரா வீடியோ வரும்.
ஆமா.
ஒண்ணும் பிரச்சனை இருக்காது.
செப்டம்பர் 6ஆம் தேதி கல்யாணம். கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து பெருசா எங்கேயும் போறது வர்றது அந்த மாதிரி வேலைகள் இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
அந்த 6ஆம் தேதி ஒரு நாள் மட்டும் என்னால வீடியோ கொடுக்க முடியுமான்னு தெரியல. ஏன் நீங்க முந்தின நாளே எடுத்து வைக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லலாம்.
அப்ப மொத நாள் வீடியோ எடுக்கணும்.
மொதல் நாள் வீடியோவும் எடுக்கணும்.
<chuckles> ம்.
ஏன்னா அன்னைக்கு வந்து நைட்டு வந்து நிச்சயதார்த்தம், அப்புறம் மாப்பிள்ளை அழைப்பு அப்படி இப்படின்னு நிறைய ஃபங்க்ஷன் இருக்கு.
நிச்சயதார்த்தம் இருக்கு.
அதுக்கு நம்ம தான் தாய் மாமன்கிறதுனால நம்ம தான் போய் நின்று செய்யறது மாதிரி இருக்கும். அந்த ஒரு விஷயம் தான். அப்புறம் நம்ம வீட்டில் ரேடியா கட்டிடுவாங்க. 2 பேரும் நாத்தனார் வீடு நம்ம வீடு ரெண்டுமே ஒரே காம்பவுண்டு தான். அதனால நம்ம வீட்டில் தான் ரேடியா கட்டுவாங்க. அந்த ரேடியா கட்டுற சவுண்டில் வந்துட்டு கண்டிப்பாக என்னால் வீடியோ எடுக்க முடியுமான்னு தெரில. ஆனால் முந்தின நாள் நான் கண்டிப்பாக கொடுத்துட்றேன். 6ஆம் தேதி என்னால் வீடியோ போட முடியல அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் என்னை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
ம்.
கொஞ்சம் மன்னிச்சு சரி சரி போய் தொலை அப்படிங்கிறது மாதிரி என்னை விட்டுருங்க.
ம்ஹ்ம்.
அப்புறம் வந்து முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன்.
ம்.
இனிமே வந்து கண்டிப்பாக நான் லீவ் போட மாட்டேங்க. ஏன்னா கல்யாண வேலைகள் எல்லாமே மேக்ஸிமம் ஷாப்பிங் எல்லாமே முடிஞ்சிருச்சுங்கிறதுனால இனிமே வந்து ரெகுலராக வீடியோ வரும்.
இல்ல என்ன பிரச்சனைன்னா, இவங்க 30 நாள் வீடியோ போடுறேங்கிற பேர்ல, வார வாரம் 2 நாள் லீவ் எடுத்துடுறாங்க. என்ன காரணம் ஃபுல்லா டயர்ட் ஆயிடுறாங்க. அதனால வாரத்துக்கு ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணிக்குவோம். மண்டே லீவு, டியூஸ்டே ஏதாவது ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு, நம்ம வந்து நான் லீவ் தரலப்பா.
அப்போ எனக்கு லீவ் கொடுக்க போறீங்க,
லீவ் எடுத்தீங்கன்னா கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருப்ப அதான்.
கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கும். சரி, அப்போ என்னைக்கு லீவ் எடுத்துக்கலாம்?
மண்டே எடுத்துக்கலாமா?
ஓகே.
மண்டே மட்டும் லீவ் எடுத்துக்கிட்டாங்கன்னா, கொஞ்சம் அதுக்கப்புறம் மிச்சம் 6 நாள் வீடியோ கன்டினியூஸா உங்களுக்கு வந்துரும்.
நான் 6 நாள் வந்து கண்டினியூஸா.
சிக் லீவ் கூட கிடையாது அவங்களுக்கு இனிமேட்டு. 6 நாள் சிக் லீவ் கூட.
என்னது? சிக் லீவ் கூட கிடையாது. ஓகே. எனக்கு சிக் லீவ் கூட கிடையாதாம். மாமா வந்து ஸ்ட்ரிக்ட்டா சொல்லிட்டாங்க.
மண்டே மட்டும் லீவ் குடுத்துடலாம் நம்ப.
மண்டே மட்டும் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. வாரத்துல ஒரு நாள். எனக்கு வந்து கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கு. கொஞ்சம் ஃபேட்டா இருக்கேன்ல. கொஞ்சம் இல்ல, ரொம்பவே ஃபேட்டா இருக்கேன்ல.
ம்ஹ்ம்.
அதனால கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸும் இருக்கு. அதே நேரத்துல கிட்டத்தட்ட எனக்கு 6 மணி நேரம் வீடியோ எடுக்கிறதுக்கு டைம் ஆகும்னு சொல்லியிருந்தேன். 6 மணி நேரம் வீடியோ எடுக்கிறதுக்கும், பிளஸ் 2 மணி நேரம் எடிட் பண்றதுக்காகவும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா
ஆப் சோதிச்சதுன்னா 10 மணி நேரம் ஆயிரும்.
ஆப்பு ரொம்ப ஸ்லோவா இருக்குங்க. இப்ப ரொம்ப ரொம்ப ஸ்லோவா இருக்கு. அது சோதிக்கிறது பாதி.
ம்ஹ்ம்.
அது பாதகமாகிறது அது வேற வேல. நம்மளுக்கும்
இவங்க வீடியோ மைண்ட் செட் எடுக்க வர்றதுக்கே ஒரு டைம் ஆயிரும்.
ம். அடுத்து என்ன பண்ணலாம்? என்ன எடுக்கலாம்?
ம்ஹ்ம்.
இத இத டவுன்லோட் பண்ணுவேன். அத டவுன்லோட் பண்ணுவேன். நெறைய வந்து அப்புறம் சாங் எடுக்கிறது, மியூசிக் டவுன்லோட் பண்றது எல்லாத்தையும் நான் டவுன்லோட் பண்ணி ரெடியா வச்சுக்கிட்டு, அதுக்கு அப்புறம் தான் நான் வீடியோ எடுக்க ஆரம்பிப்பேன். அதுக்கு அதில பார்த்தீங்கன்னா, அந்த டவுன்லோட் பண்ற விஷயங்களுக்கே எனக்கு 2 மணி நேரம் போயிடும். கிட்டத்தட்ட நான் வந்து நம்ம பசங்க தமிழ் கார்ட்டூன் சேனலுக்காக 24 மணி நேரத்தில 12 மணி நேரம் நான் சேனலுக்காக மட்டும் தான் உழைக்கிறேன்.
நைட்டே தூங்குறது இல்லன்னு நெனைக்கிறேன். யோசிச்சுட்டே தான் இருப்பாங்க. என்ன போடலாம்?
கிட்டத்தட்ட நான் டெய்லி தூங்குற தூக்கம்னு பார்த்தீங்கன்னா, 4 மணி நேரம் தாங்க தாராளமா தூங்குறேன்னு சொல்லலாம்.
ம்ஹ்ம்.
அந்த 4 மணி நேரமே இடையில ஏதாவது முழிப்பு வந்துச்சுன்னா, நாளைக்கு என்ன கதை குடுக்குறது? நாளைக்கு என்ன பண்றது? இவங்களுக்கு இத பண்ணலாமா? இவங்களுக்கு இத வைக்கலாமா? அப்படிங்கிற மாதிரி எனக்கு அந்த கதை மேலேயே தான் யோசனை போய்க்கிட்டே இருக்கும். ஆனா நெறைய நண்பர்கள் சொல்றீங்க, நீங்க வந்து
லைஃப் ஸ்டைல் ஆரம்பிச்சதுனால தான் இது போடுறதில்ல.
போடுறதில்ல அப்படி.
அந்த இதில நமக்கு வேலையே கிடையாதுங்க. போற இடத்த அப்படியே வீடியோ எடுத்து அப்படியே போட்டுவிட்டுருவோம் அவ்வளோதான்.
இப்ப நம்ம டெய்லி நம்ம
அது வேலைன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 1/4 மணி நேரம் வேல தான்.
ஆமா.
அதில நமக்கு ஒர்க்கே கிடையாது. நம்ம ஃபுல் கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லா பசங்க தமிழ் கார்ட்டூன் தான்.
பசங்க தமிழ் கார்ட்டூன் தான் மெயின் சேனல். என்னோட உயிர், என்னோட உலகம்.
ஐயய்யோ! அப்ப நான் இல்லையா?
எல்லாமே. நீங்களும் தான்.
சரி, சரி.
அதுவும் தான். எல்லாம் அதாவது உங்களுக்கு அப்புறம், பிள்ளைங்களுக்கு அப்புறம் என் மனசுல இருக்கிறது வந்து நம்ம பசங்க தமிழ் கார்ட்டூன் சேனல் தான்.
சரி, சரி.
பசங்க தமிழ் கார்ட்டூன நான் எக்காரணத்த கொண்டும் நான் விடமாட்டேங்க. நெறைய பேர் வந்து கமெண்ட்ஸ்ல எனக்கு திட்டுற வார்த்தைகள் அதுதான். நீங்க லைஃப் ஸ்டைல் சேனல் ஆரம்பிச்சதுனால மட்டும் தான் பசங்க தமிழ் கார்ட்டூன் சேனல்ல ஒழுங்கா இந்த இந்த மாசத்துல வந்து நீங்க ஒழுங்காவே வீடியோ போடுறதில்ல அப்படின்னு. அது காரணமே கிடையாது.
ஏன்னா, அது 10 நிமிஷம் வேல தான் அந்த இது வீடியோ நமக்கு.
இப்ப நான் ஒரு சட்னி வைக்கிறேன் அப்படின்னா, அந்த சட்னி வைக்கிறத ஒரு வீடியோ எடுத்து ட்ரைபேட்ல வீடியோ எடுத்துட்டு, நான் ஜஸ்ட் அப்லோட் பண்ணி விட்டுட்டு வேலைய முடிச்சுருவேன்.
ம்ஹ்ம்.
அது எனக்கு பெரிய விஷயம் கிடையாது. அதுல ஒரு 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 1/4 மணி நேரம், ஒரு 1 மணி நேரம் கூட எடிட்டிங் இருக்கும்னு வைங்களேன். ஆனா அது எனக்கு விஷயமே இல்லங்க. நான் பசங்க தமிழ் கார்ட்டூன் சேனல் தான் மெயினா எடுத்து நான் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா 1,17,000 மக்களுக்கு ஏதோ ஒரு கதை மூலியமா என்னை பிடிக்க வச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பசங்க தமிழ் கார்ட்டூன் சேனல் தான். 1,17,000 பேரை நான் சம்பாதிச்சிருக்கேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு, ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கு. அப்பேற்பட்ட உறவுகளை நான் சாதாரணமா ஒரு லைஃப் ஸ்டைலுக்காக நான் வந்து விட்டு கொடுக்க மாட்டேன். அதுக்காக லைஃப் ஸ்டைல் சேனல் வச்சிருக்கிறவங்க வந்துட்டு லைஃப் ஸ்டைல்னா இப்ப சாதாரணமா அப்படின்னு நினைக்காதீங்க. பசங்க தமிழ் கார்ட்டூன் சேனல் தான் மிகப்பெரிய சொத்துன்னு கூட நான் சொல்லலாம். இதை வச்சுதான் நான் யாரு அப்படிங்கிறது எனக்கே தெரிஞ்சிச்சு. எனக்குள்ளேயும் சின்ன சின்ன மூளை வேலைப்பாடுகள் இருக்கு அப்படிங்கிறத உணர வச்சதும் நம்ம பசங்க தமிழ் கார்ட்டூன் சேனல் தான். அதனால நான் எப்போதுமே அன்னக்கிளி உருவத்துல உங்களை வந்து நான் டெய்லி பார்த்துக்கிட்டு உங்க கூட நான் பேசிக்கிட்டு நம்ம கதைகள் மூலியமா உங்க கூட எப்போதுமே ஒரு கனெக்ட்லயே இருக்கணும்னு தான் நான் ஆசைப்படுறேன். என்னன்னா 20 நிமிஷம் வீடியோ கொடுத்தோம் அப்படின்னா அதை வந்து நல்லா கொடுக்கணும். அது மட்டும்தான் என்னோட மைண்ட் செட்டா இருக்கும். நான் அதை தான் மாமா கிட்ட அடிக்கடி சொல்லிட்டே இருப்பேன். எங்க போடணுங்கிறதுக்காக அன்னன்னைக்கு நம்ம போடக்கூடாது. 20 நிமிஷம் உட்காந்து நம்ம வீடியோக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி காத்துக்கிட்டு இருந்து அக்கா வீடியோ எப்போ வரும், அன்னக்கிளிக்கா வீடியோ எப்போ வரும்னு கேட்டுக்கிட்டு ஆர்வமா பாக்குற அந்த ஒரு 60,000 பேர் 70,000 பேருக்காக நம்ம கொடுக்குற வீடியோவை ஒர்த்தா கொடுக்கணும், சூப்பரா கொடுக்கணும். அவங்க ஸ்பெண்ட் பண்ற அந்த 20 நிமிஷம் வந்து அப்பா ஒரு குடும்பத்துல இருந்தது மாதிரி இருந்துச்சுடா, ஒரு நல்ல ஒரு சீரியல் பார்த்தது மாதிரி இருந்துச்சு, நல்ல ஒரு படம் பார்த்தது மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிறது மாதிரி, ஒரு தொடர்கதை பார்த்தது மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிறதுனா நான் ரொம்ப உறுதியா இருப்பேன்.
ஏனோ தானோன்னு நம்ம தரக்கூடாது இல்லைங்க.
அன்னைக்கு மைண்ட் வேலை செய்யல அப்படின்னா கழுத லீவாவது விட்டுட்டு போயிருவோம். ஆனா சும்மா என்னத்தையோ கொடுத்தோங்கிறதுக்காக நம்ம கொடுக்க கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்கேன். இவ்வளவு நாளும் நான் அப்படிதான் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஏதோ எடுக்கணுங்கிறதுக்காக எடுத்து போடணுங்கிறதுக்காக நான் ஒரு நாள் கூட போட்டது கிடையாது. ஒவ்வொரு நாளுமே உயிர் கொடுத்து உழைச்சிட்டு இருக்கேன். என்னோட உழைப்பு எந்த அளவுக்கு நான் எஃபர்ட் போடுறேங்கிறது எனக்கு தெரியும். நிறைய உறவுகளும் வந்துட்டு உங்களோட சூழ்நிலை எங்களுக்கு புரியுதுக்கா, நான் உங்களை புரிஞ்சுக்கிறேன், பேசுறவங்க பேசட்டும், நீங்க அதெல்லாம் கண்டுக்காதீங்க அப்படின்னு ரொம்ப அன்பா சொல்றீங்க. அது எல்லாமே எனக்கு புரியுது. இருந்தாலும் அது அவங்க திட்டுறவங்களா இருக்கட்டும், நான் உங்களை அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுவேன், அவங்களுக்கு வந்து ரொம்ப திமிராயிடுச்சு அப்படி இப்படின்னு கண்ணா பின்னான்னு பேசுறவங்களா இருக்கட்டும், எல்லாருமே வந்து நம்ம மேல உள்ள அன்புனாலதான் பேசுறாங்க, நம்ம வீடியோ மேல உள்ள எதிர்பார்ப்புனாலதான் பேசுறாங்கிறது எனக்கு நல்லாவே புரியுது. அந்த எதிர்பார்ப்புகள் இனிமே குலையாதுங்க. கண்டிப்பா வாரத்துல 6 நாள் வீடியோ வரும். அந்த திங்கக்கிழமை வராதுங்கிறதும் அடுத்த மாசத்துல இருந்து தான் வராதுன்னு சொல்றாங்க. அதான் எனக்கு நான் என்னோட ஹெல்த் இஷ்யூஸ் காரணமா தான்.
இல்ல, அப்பதான் அந்த 6 நாள் கண்டினியூஸாக வீடியோ வரும்னு நினைக்கிறேங்க. இவங்க வந்து லீவே இருக்காதனால தான் அவங்களுக்கு டிப்ரெஷன் ஆகிட்டு அப்படியே லீவ் அதிகமாகுது.
இருக்கலாம் தான் எனக்கும் தோணுது.
ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துட்டோன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு தோணுது.
என்ன கொஞ்சம் ரிலாக்ஸ்டா பண்ண முடியுமோ? ஒரு நாள் இந்த சண்டே வந்து கூட பசங்க கூட நல்லா ஸ்பெண்ட் பண்ணி அவங்க கூட கொஞ்சம் என்ஜாய் பண்ணிட்டு இருந்துட்டா அடுத்த நாள்ல இருந்து நான் கொஞ்சம் கரெக்டா கொடுக்க முடியும் அப்படிங்கிறது மாதிரி தான் எனக்கும் தோணுது. அதனால அந்த மண்டே ஒரு நாள் மட்டும் நான் சண்டே வீடியோ போட்டுறேன். சாட்டர்டே எடுத்து வச்சு நான் சண்டே வீடியோ போட்டுறேன். நான் மண்டே ஒரு நாள் மட்டும் எனக்கு லீவ் கொடுங்க. உங்ககிட்ட நான் ரெக்வஸ்டா தான் கேட்டுக்கிறேன். ப்ளீஸ் அந்த ஒரு நாள் மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
மிச்சம் 6 நாளும் நல்லா குவாலிட்டியாக வீடியோ கொடுத்துடலாம்.
குவாலிட்டியாக வீடியோ கொடுப்போம். என்னோட மைண்ட் செட் என்னன்னா தரமாக கொடுக்கணுங்க. நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுற நேரத்தை உங்களுக்கு கொஞ்சம் நல்லா ரிலாக்ஸ்டா அடுத்து என்ன அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தோட உங்களை வைக்கணும். அந்த தொடர்கதை வந்து நல்லபடியா இருக்கணுங்கிறது மட்டும்தான் என்னோட நோக்கம், என்னோட எண்ணம் எல்லாமே. அப்புறம் வந்துட்டு இந்த கல்யாண சூழ்நிலைகள் தான். செப்டம்பர் 6ஆம் தேதி ஒரு நாள் வீடியோ வரலைன்னா கோச்சிக்காதீங்க ப்ளீஸ். அதை மட்டும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மற்றபடி கண்டிப்பாக வீடியோஸ் வந்துடும். வேற என்ன மாமா?
அவ்வளோதான். கண்டென்ட் முடிஞ்சிருச்சு.
அவ்வளோதானே?
Thank you.
okay. இன்னைக்கு வீடியோ வராததுக்கு நான் காரணத்தை சொல்லிட்டேன். யாரும் ப்ளீஸ் என்ன கமெண்ட்ஸ்ல வந்து திட்டாதீங்க.
திட்டாதீங்க பாவம்.
ரொம்ப கஷ்டமா இருக்கு, ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்னப்பா இப்படி இப்படி, ஏன்னா வீடியோ போட்ட உடனே எவ்வளவுக்கு எவ்வளவு சந்தோஷமா வந்து நல்ல கமெண்ட்ஸ் கொடுக்குறாங்களோ அவங்கெல்லாம் கூட வீடியோ வரலைன்னா ரொம்ப ரொம்ப கேவலமா திட்டுறாங்க.
திட்டுறாங்க.
அடுத்தடுத்து உங்களுக்கு எந்த மாதிரியான கதைகள் வேணும், நீங்க என்ன மாதிரி விரும்புறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பா நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க. வேற என்னங்க சொல்றது, உங்களோட கருத்துக்களையும் நீங்க கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.
அவ்வளோதான்.
இதுவரை வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே நேரத்துல அருண் கவி லைஃப் ஸ்டைல் சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. அது போட்டதுனாலதான் இது போடலைங்கிற மைண்ட் செட்டை கண்டிப்பா எடுத்துருங்க. இதுல வந்து கண்டிப்பா வாரத்துல 6 நாள் வந்து வீடியோ வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம வந்து சொல்லணும்னு நினைச்ச விஷயம். இன்னைக்கு வீடியோ வரலன்னு யாரும் தயவு செஞ்சு கமெண்ட்ஸ்ல வந்து திட்டாதீங்க. என்னோட சூழ்நிலையை புரிஞ்சுப்பீங்கன்னு நம்புறேன். நாளைக்கு ஆப் எனக்கு நல்லபடியா ஒர்க் ஆச்சு அப்படின்னா நாளைக்கு வீடியோ கண்டிப்பா நான் 6:30க்கெல்லாம் கொடுக்கறதுக்கு ட்ரை பண்றேன். இனிமே வீடியோ 6:30லேருந்து 7 மணிக்குள்ள கம்பல்சரி வந்துடும். ஒரு சில நாட்கள் வந்து கொஞ்சம் லேட் ஆச்சு அப்படின்னாலும் கொஞ்சம் பொறுமையா இருந்து பாருங்க. ஆனா 6:30லேருந்து 7:30க்குள்ள 7 மணிக்குள்ள நான் கண்டிப்பா வீடியோ கொடுக்கறதுக்கு
மண்டே தவிர எல்லா நாளும் வீடியோ வந்துரும்.
முயற்சி பண்றேன். ஓகே, இதுவரை நம்மளை சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி.
நன்றி, நன்றி.
இனிமேலும் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, நம்ம வீடியோஸ் பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
Thank you.
Thank you.